Hello friends, praise the Lord. நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது Zion cooking tamil. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா பீர்க்கங்காய் வச்சு தொக்கு தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பீர்க்கங்காய் தொக்கு செய்கிறதுக்காக அரை கிலோ பீர்க்கங்காய் எடுத்திருக்கோம். பீர்க்கங்காவை மேல் தோலை லேசாக சீவிக்கலாம். இப்போ பீர்க்கங்காவை மேல் தோல் சீவியாச்சு. இப்போ ரெண்டு பாதியாக கட் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம எல்லா பீர்க்கங்காவும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஒரு வாட்டி நம்ம கழுவிட்டோம். இப்போ இன்னொரு வாட்டி கழுவிக்கலாம். இப்போ கட் பண்ண பீர்க்கங்காவை கழுவி எடுத்தாச்சு. பீர்க்கங்காய் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிஸ் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பத்து பல் பூண்டு அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பீர்க்கங்காய் தொக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துட்டோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம். இப்போ சூடான கடாயில் ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச வெங்காயம் பூண்டு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கீறி வச்சிருந்த மூணு பச்சை மிளகாவும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற பீர்க்கங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருந்த பீர்க்கங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போது அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ பீர்க்கங்காய் வதங்கிறதுக்காக மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, மூடி திறந்து பார்த்துக்கலாம். இப்போ பீர்க்கங்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ மசாலா பச்சை வாடை போகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ மூடி திறந்து பார்த்துக்கலாம். வாவ், எப்படி கொதிக்குது பாருங்கள். வாசனை இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே ஐம்பது கிராம் வேர்க்கடலை கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அரைச்சி வச்ச வேர்க்கடலையை பீர்க்கங்காய் தொக்கு கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வேணுன்னா கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். ஆனால் வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ வேர்க்கடலை தூள் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த பீர்க்கங்காய் தொக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை, ஒரு நிமிஷத்தில் நம்ம இறக்கிடலாம். நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். பாருங்கள், பீர்க்கங்காய் தொக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.